அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena'sMenu. Aadi Krithigai மற்றும் கோகுலாஷ்டமி முன்னிட்டு கந்தன் பாடலும் கண்ணன் பாடலும் மற்றும் ஒரு பிரசாதமும் உங்களுக்காக வழங்குகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. நெஞ்சமதில் கோயில் அமைத்து அங்கு நேர்மை என்னும் தீபம் வைத்து செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா முருகா சேவல் கொடி மயில் வீரா. நெஞ்சமதில் கோயில் அமைத்து அங்கு நேர்மை எனும் தீபம் வைத்து செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா முருகா சேவல் கொடி மயில் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. வெள்ளமது பள்ளம் தனிலே பாயும் தண்ணி போல் உள்ளம் தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா.
வெள்ளமது பள்ளம் தனிலே பாயும் தண்ணி போல் உள்ளம் தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கள்ளமெல்லாம் கரைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. அறுபடை வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா. நீ எருமையில் ஏறி வருவாய் அப்பா எங்கும் நிறைந்தவனே. ஆறுபடை வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா. நீ எருமையில் ஏறி வருவாய் அப்பா எங்கும் நிறைந்தவனே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. அலைகடல் ஓரத்திலே என் அன்பான சண்முகனே நீ அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். அலைகடல் ஓரத்திலே என் அன்பான சண்முகனே நீ அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சலங்கை கட்டி ஓடி ஓடி வாராய் எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாராய். சலங்கை கட்டி ஓடி ஓடி வாராய் எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாராய். உன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் உந்தன் திவ்ய நாமம் பாடி பாடி வந்தோம். சலங்கை கட்டி ஓடி ஓடி வாராய் எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாராய். தேவகி நந்தன ராதா ஜீவன கேசவா ஹரே மாதவா.
பூதன மர்தன பாப விநாசன கேசவா ஹரே மாதவா. கோகுல பாலனே ஓடிவாராய், பாலகோபாலனே ஆடிவாராய். கோகுல பாலனே ஓடிவாராய், பாலகோபாலனே ஆடிவாராய். சலங்கை கட்டி ஓடி ஓடி வாராய், எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாராய். காளிங்க நர்தன கம்ச விமர்தன கேசவா ஹரே மாதவா. ஆஸ்ரித வத்சல ஆபத் பாந்தவா கேசவா ஹரே மாதவா. ஓம்காரநாதனே ஓடிவாராய், ஆனந்த கீதனே பாடிவாராய். ஓம்காரநாதனே ஓடிவாராய், ஆனந்த கீதனே பாடிவாராய். சலங்கை கட்டி ஓடி ஓடி வாராய், எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாராய். பாண்டவ ரக்ஷக பாப விநாசன கேசவா ஹரே மாதவா. அர்ஜுன ரக்ஷக அஜ்ஞான நாசன கேசவா ஹரே மாதவா. கீதாமிருதமே ஓடிவாராய், ஹிருதயானந்தமே ஆடிவாராய். கீதாமிருதமே ஓடிவாராய், ஹிருதயானந்தமே ஆடிவாராய். சலங்கை கட்டி ஓடி ஓடி வாராய், எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாராய். உன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் உந்தன் திவ்ய நாமம் பாடி பாடி வந்தோம். உன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் உந்தன் திவ்ய நாமம் பாடி பாடி வந்தோம். சலங்கை கட்டி ஓடி ஓடி வாராய், எந்தன் தாமரை கண்ணா ஆடி ஆடி வாராய்.
அனைவருக்கும் மீனாஸ் மெனுவின் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்ங்க. கிருஷ்ணர் தனக்காக இல்லாமல் பிறருக்காக வாழ்ந்தவர். அதனால்தான் இவரை கண்ணா, முகுந்தா என்று பல பெயர்களில் அழைக்கிறோம். கண்ணை போல் காப்பவன் என்றும், முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடமளித்து முக்தி அளிப்போன் என்று நம்புகிறோம். ஓம் தாமோதராய வித்மகே ருக்மணி வல்லபாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத். ஓம் தேவகி நந்தனாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய வித்மகே தாமோதராய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் கோபிஜானாய வித்மகே கோபி வல்லபாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத். ஓம் தாமோதராய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத். ஓம் கோபாலாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கோபாலகிருஷ்ண பிரசோதயாத். ஓம் கோபாலாய வித்மகே கோபிப்ரியாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத். ஓம் வாசுதேவாய வித்மகே ராதா பிரியாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத். ஓம் கோபாலாய வித்மகே கோபி ஜனவல்லபாய தீமகி தன்னோ கோபால பிரசோதயாத்.
இன்றைக்கி நம்ம மீனாஸ் மெனுவில் நம்ம பார்க்க போகிற ஐட்டம் கிருஷ்ணருக்கு பிடிச்ச நெய் அப்பம்ங்க. ஈஸி தான், சீக்கிரம் பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் சுத்தமாக அரிசி காய வச்சு அரைச்சது தாங்க. அடுத்தது வந்துட்டு பழம், வாழைப்பழம் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன், அது ஒரு 3/4 கப்பு. நெய் ஆப்ஷன் தான், எண்ணெயில் செய்கிறவங்களும் செஞ்சுக்கலாம். அடுத்தது வந்துட்டு 2 ஏலக்காய், கொஞ்சம் ஆப்பசோடா, அதுவும் ஆப்ஷனல் தான். உப்பு கொஞ்சம் சுவையை கூட்டுறதுக்கு. வாங்க எப்படி அப்பம் பண்ணலான்னு பார்த்துடலாம். முதல்ல 3/4 கப் வெல்லத்துக்கு ஒரு 1/4 கப் தண்ணி விட்டு வெல்லத்தை கரைச்சிட்டுலாங்க. பாகம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு கரைச்சி வச்சுட்டா போதும். கல் மண் இருக்குல்லையா, அதை வடிகட்டிக்கலாம். ஓகேங்களா? ஆறுன வெள்ளை கரைச்சலை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இந்த கல் மண் எடுத்துட்டாச்சு. இப்போ முதல்ல கட் பண்ணி வச்சுருந்த வாழைப்பழத்தை போட்டு அரைச்சிட்டுலாங்க.
வாழைப்பழத்தை போட்ட பிறகு இந்த வெள்ளை தண்ணியை போட்டுடலாங்க. வெள்ளை தண்ணி போட்டு முடித்தோடனே எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா ஒரு கப்பில் அரிசி மாவு, அதையும் போட்டு வேணுன அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டுலாங்க. இப்போ 2 ஏலக்காய் இதோடய போட்டுடலாங்க. வாசனைக்கு அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அடுத்து ஆப்பு சோடா கொஞ்சோண்டு போட்டு எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பச்சரிசி மாவு, வெல்லம், வாழைப்பழம் மூணும் நைஸாக அரைச்சாச்சு. கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக ஆப்பு சோடா, ஏலக்காய் 2 போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை இன்னொரு பாத்திரத்தில் போட்டுட்டு ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சோம்னா நல்லாயிருக்கும். அப்பம் சாஃப்டாக நல்லாயிருக்கும். அதுக்கு தான் மாவு இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணுங்க. சூப்பரான நெய்யப்பம் ரெடி ஆகிடும். ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்புறம் குழிப்பணியார தட்டில் போட்டு எடுத்துடலாங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பில் குழிப்பணியார சட்டி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் நெய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ போட்டு எடுத்துடலாங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவந்து வரைச்ச எடுத்துடலாங்க. நெய் அப்பம் ரெடி ஆகிட்டே இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆனோடனே திருப்பி போட்டுடலாம். சரிங்களா? நல்லா வேக ஆரம்பிச்சிச்சுங்க. இப்போ ஒவ்வொன்றா நம்ம அப்படியே திருப்பி போட வேண்டியதுதான்.
நான் 2 தடவை போடுறதுக்கு வேண்டிய நெய்யை விட்டுட்டேன். நெக்ஸ்ட் டைம் போட வேண்டியதில்லை. நல்லா செவர விட்டுட்டு எடுத்துடலாங்க. சூப்பரான நெய்யப்பம் ரெடி ஆகிட்டே இருக்குது. நல்லா வந்துருச்சு. இப்போ ஒவ்வொன்றா நம்ம எடுத்துடலாங்க. அடுத்த மாவும் ஊற்றியாச்சுங்க. எண்ணெய் விடலை, நெய் விடலை, எதுவுமே விடலை. ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் அதிகமாக விட்டுட்டு அதுலேயே நம்ம பண்ணிடலாம். ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தேவைப்படும், அவ்வளோதான். செகண்ட் டைமு இன்னொரு ஈடு எடுத்தாச்சுங்க. சூப்பராக இருக்குது. இன்னொரு தட்டு ஊற்றிடலாம் போல் இருக்குது. இருக்கிற மாவை காலி பண்ணிட வேண்டியதுதான். நல்லாயிருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும், வாசனையோடு இருக்கும், ஏலக்காய் வாசனையோடு நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். சுவையான நெய்யப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. Wish you happy Krishna Jayanthi. வாங்க சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம்.